திராட்சை விவசாயம் உலகத்தில் நடைபெறும் மிகப்பெரிய விவசாயங்களில் ஒன்று. இந்த திராட்சைகள் பயிரிடப்படுவதற்கான காரணங்களாக மூன்று விடயங்களை நாம் கூறலாம். அதில் ஒன்று பழமாகவே உண்ண, இரண்டாவது உலர் திராட்சைகளை தயாரிக்க, மூன்றாவது திராட்சை ரசம் தயாரிக்க. உலகத்தில் ஒரு வருடத்திற்கு 72 மில்லியன் தொன் அளவிற்கு திராட்சைகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. 20 தொடக்கம் 30 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே திராட்சைகள் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறது என்று தாவரவியல் தொல்பொருள் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதனை நிரூபிக்கும் முகமாக பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்த திராட்சை விதைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மத்திய கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்த மக்கள், குறிப்பாக ஆர்மேனியர்கள், கிறிஸ்துவுக்கு முன் 4000ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே திராட்சைகளை நொதிக்க வைத்து வைன் தயாரித்து பருகி வந்துள்ளனர். திராட்சைகளில் நிறைந்துள்ள டார்டரிக் அமிலம் அங்கே அகழ்வாராய்ச்சிகளில் கிடைக்கப்பெற்ற குடுவைகளில் படிந்துள்ளது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. திராட்சை என்ற வார்த்தையின் தோற்றம் ட்ரக்ஷா என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்தே உருவானது. இந்த ட்ரக்ஷா என்ற வார்த்தையை கிறிஸ்துவுக்கு முன் 500ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வாழ்ந்த ஆச்சாரிய பாணினி தனது சமஸ்கிருத குறிப்புகளில் பயன்படுத்தியுள்ளார். திராட்சைக்கான நல்ல தமிழ் வார்த்தை கொடிமுந்திரி என்பதாகும். வெப்பம் மிகுந்த பகுதிகளிலும் நல்ல வடிகால் வசதி மிக்க இடங்களிலும் திராட்சைகள் செழிப்பாக வளருமா. திராட்சை செடிகளை கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு வளர விடுவார்களாம். பின் கவ்வாத்து செய்து அதன் பின்பதாகவே காய்க்க விடுவார்கள். ஒரு திராட்சை கொடியானது 15 வருடங்கள் வரைக்கும் பலன் கொடுக்கக்கூடியது. அத்தோடு ஒரு திராட்சை கொத்தில் 15 தொடக்கம் 300 வரையிலான திராட்சைகளும் உண்டாகுமாம். பொதுவாகவே பழங்கள் விரைவில் கெடக்கூடியது. அதனை நீண்ட நாட்களுக்கு வைத்து உண்ண முடியாது. அதனால் ஆதி மனிதன் கண்டுபிடித்த ஒரு தொழில்நுட்பமே பழங்களை இயற்கையாக உலர வைத்து சேமித்து உண்பது என்பது. அப்படி திராட்சைகளை உலர வைத்து உணவுக்கு பயன்படுத்துவதும் நம் வழக்கம் எனலாம். ஆதி எகிப்தியர்களின் உணவிலிருந்து மனிதன் புதிய வியாபார வாய்ப்புகளை தேடி தீவிர கடல் பயணம் செய்த கொலம்பஸ் காலம் வரைக்கும் இந்த உலர் பழங்களின் பங்கு முக்கியமாக இருந்துள்ளது. இப்படி உலர வைக்கப்பட்ட திராட்சைகளை ஆங்கிலத்தில் ரைசின் என அழைக்கின்றனர். இது பிரெஞ்சு வார்த்தையான ரைசின் செக்கு என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ரைசின் செக் என்றால் பிரான்சில் உலர வைக்கப்பட்ட திராட்சை என்பதுதான் பொருள். தலைவலியினால் அவதிப்படுபவர்கள் திராட்சை சாறு அருந்தினால் தலைவலி காணாமல் போய்விடும்.
திராட்சையில் ஏராளமான மருத்துவ குணங்கள், சத்துக்கள் நிறைந்துள்ளது. திராட்சை பழத்தில் உள்ள புளிப்பு சுவையால் இதில் விட்டமின் சி இருப்பதாக பலர் கருதுகின்றனர். ஆனால் இதில் நிறைந்திருப்பது கல்சியம் மற்றும் பொசுபரஸ் என்ற தாது பொருட்களே. ஒரு திராட்சையில் சுமார் 80% அதிகமான நீர்ச்சத்து காணப்படுகிறது. உடல் வறட்சியை போக்கக்கூடிய தன்மை இந்த திராட்சைக்கு உண்டு. அத்தோடு பித்தத்தையும் நீக்கக்கூடியதா. வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்ற நோய்கள் பெரும்பாலானவர்களுக்கு உண்டு. அதனையும் நீக்கக்கூடிய வல்லமை கொண்டதே இந்த திராட்சை பழம். இவை தவிர பசியை தூண்டக்கூடிய சக்தியும் திராட்சைக்கு இருக்கிறது. சிறு குழந்தைகளின் பசியை தூண்ட உலர்ந்த கருப்பு திராட்சைகளை நீரிலிட்டு ஊட்டுவது நம்முடைய பாரம்பரியம். அதே போல கர்ப்பிணி பெண்கள் திராட்சை பழங்களை தினமும் சாப்பிட்டு வர குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும் என வைத்தியர்கள் கூறியுள்ளனர். அத்தோடு திராட்சை உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளையும் அகற்ற துணை புரிகிறது. சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வாக இருப்பது திராட்சை பழம்தான். அத்தோடு பற்களில் ஏற்படும் பிரச்சனைகளையும் தீர்த்து ஈறுகளையும் உறுதிப்படுத்துகிறது திராட்சை. அது மட்டுமன்றி உடல் அசதியை போக்கி புத்துணர்ச்சியையும் நம் உடலுக்கு உடனடியாக கொடுக்கக்கூடியது இந்த திராட்சை. பொதுவாக திராட்சை பழம் மூளை, இதயத்தை வலுவடைய செய்யும் என்பதும் ஆய்வாளர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. எடை குறைவாக மற்றும் அதிக சூடு இருப்பவர்கள் திராட்சை பழங்களை சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்குமா. வளரும் குழந்தைகளுக்கு திராட்சை அருமருந்து என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மார்பு சளியை போக்கி நுரையீரலை பாதுகாக்கும் ஆற்றலும் இதற்கு உண்டா. இரத்த சோகைக்கும் காமாலை நோய்க்கும் கூட சிறந்த மருந்தாக இருப்பது இந்த திராட்சை சாறுதான். திராட்சையில் இத்தனை நன்மைகள் இருந்தாலுமே நம் முன்னோர்கள் வகுத்தது போன்று எதையும் அளவோடு சாப்பிட்டால் பலன் அதிகமாக பெறலாம். அளவுக்கு மீறி உண்ணும் போது சில ஆபத்துகளும் நம்மை வந்து அணுகிக் கொள்ளும். திராட்சை பழத்தையும் அளவாக நாம் சாப்பிட வேண்டும். அதிக அளவில் சாப்பிட்டால் அதில் உள்ள அமிலங்கள் வயிற்றை பாதிக்கும். சிவப்பு நிற திராட்சையில் உள்ள ஒரு சில பதார்த்தம் தலைவலியை தூண்டக்கூடும் என்றும் வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்தோடு திராட்சை பழங்கள் நன்கு வளர வேண்டும் என்பதற்காக அதன் மீது பூச்சிக்கொல்லிகளும் மருந்துகளும் தெளிக்கப்பட்டிருக்கும். எனவே திராட்சை பழத்தை நன்கு கழுவிய பிறகே சாப்பிட வேண்டும். அதிகம் சளி பிடித்திருக்கும் போதும் ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் வாத உடம்புக்குள்ளானவர்களும் அதிக அளவில் திராட்சை பழத்தை சாப்பிடக்கூடாது. இயேசுவின் இறுதி உணவு சமயத்தின் போது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பகிர்ந்து சீடர்களுக்கு கொடுத்த, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றாரா. பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் இரத்தம் என்று குறிப்பிட்டாரா.
அத்தோடு இனிமேல் என் தந்தையின் ஆட்சி வரும் அந்நாளில்தான் நான் உங்களோடு திராட்சை பழ ரத்தத்தை குடிப்பேன் என்றும் அதுவரை குடிக்க மாட்டேன் என்றும் உங்களுக்கு சொல்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இது புதிய ஏற்பாட்டின் வரிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளவை. கிறிஸ்தவர்களால் இயேசுவின் இரத்தமாக திராட்சை சாறு போற்றப்படுகிறது. தேவாலயங்களில் ஒப்புக் கொடுக்கப்படும் திருப்பலியிலும் இதுவே பிரதானம். உடலுக்கு ஊட்டச்சத்து தரும் திராட்சை பழம் கருப்பாக இருந்தாலும் கண்களுக்கு நல்ல விருந்து. பழுத்தும் உலர்ந்தும் எல்லா காலங்களிலும் பல்வேறு நன்மைகளை செய்வதால் திராட்சையை கனிகளில் அரசி என்று கூட சொல்வார்கள். திராட்சை பழங்களை யாருக்கு தான் பிடிக்காது? ஆனால் அதனை சாப்பிடும் பழக்கம்தான் அதிகம் நம்மில் தென்படவில்லை. பழத்தை கொண்டாடியவர்கள் நம் பழந்தமிழர்கள். முத்தமிழே முக்கனியே என கொஞ்சி பேசியவர்கள் நாம். இன்றைய பீட்சா பர்கர் யுகத்தில் பழங்களை தினசரி உணவில் எடுத்துக் கொள்வதையே நம் சந்ததியினர் பலர் மறந்துவிட்டார்கள். உணவாகவும் மருந்தாகவும் செயல்பட்டு நிறைவான ஊட்டச்சத்துக்களையும் அள்ளித்தரும் திராட்சை கனிகளை அளவோடு உண்டு பயனடைவோம்.